அதிமுக வளர்ச்சி குறித்து செயல்வீரர்கள் கூட்டம் குரோம்பேட்டை பகுதி சார்பில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரம் தொகுதி குரோம்பேட்டை பகுதி கழகம் சார்பில் கட்சி வளர்ச்சி குறித்து செயல்வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டம் பகுதி செயலாளரும் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் MK Satish ஏற்பாட்டில் குரோம்பேட்டை தனியார் மண்டபத்தில் அவைத் தலைவர் கீழ்கட்டளை என் பிச்சாண்டி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கழக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் IS Inbadurai, மாவட்ட செயலாளர் ச. ராஜேந்திரன், முன்னாள் அமைச்சர் TKM Chinnaiya ஆகியோர் பங்கேற்று ஆலோசனைகளை வழங்கினர். உடன் கட்சி நிர்வாகிகள், பொது உறுப்பினர்கள் பங்கேற்றனர்.
ஏனென்றால் முருகப்பெருமான் கடும் உழைப்பாளி. அந்த முருகப்பெருமான் தான் நமக்கு தலைவர், எடப்பாடி பழனிசாமி. எனவே முருகனின் பெயரிலே தலைவராக வந்திருக்கிற நம் இயக்கம் வெற்றிக்கனியை பறிக்க கடின உழைப்பு. இங்கே இருக்கிற தாய்மார்கள் எல்லாம் அங்கே வந்திருக்கீங்க. கொஞ்ச நேரம் பேசலாமா?